சார், அதிமுக என்னதான் சார் நடக்குது? ஜூன் 4க்கு அப்புறம் எடப்பாடி கை காட்டுறவர் தான் பிரதமர்னு rb udhayakumar சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து நான் பார்த்து ரசித்த இளம் தலைவர்னு ராகுல் காந்தி பத்தி sellur raju ட்வீட் போடுறாரு.
அதாவது உதயகுமாருக்கு Edappadi palanisamy மேல என்ன கோபம்னு சொல்லி தெரியல. அவர் எப்படியாவது வந்து பாஜகவோட கோர்த்து விடணும், bjp யை வச்சு இவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். இதே உதயகுமார் இதுக்கு முன்பாடி sasikala வை பத்தி என்ன சொன்னார்னு பாருங்க. RV உதயகுமாருக்கும் sellur raju க்கு இருக்கிற உள்ளூர் போட்டியில உதயகுமார் ஒரு பிரபலியமா ஒரு கருத்தை சொல்லி அது பேசப்படுகிற பொழுது sellur raju குறுக்க ஒரு கருத்தை சொல்லி அது ஒரு பேசும் பொருளாக உருவாக்கி கிடக்கிறாரு. ஆனா எங்கேயோ கொஞ்சம் அவருக்கு அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
உதயகுமார் சொல்றாரு sp velumani யும் எடப்பாடியும் ராமர் லட்சுமணன் போல செயல்படுறாங்க அப்படின்றாரு. sp velumani யும் சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன் எதா இருந்தாலும் எங்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சு தான் முடிவெடுப்பாரு, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல, பிளவுன்னு நினைச்சவங்க எல்லாம் வெளில போயிட்டாங்க அப்படின்றாங்க.
ராமன லட்சுமணன் எங்க போனாங்க? காட்டுக்கு போயிட்டாங்க. பரதன் தான் ஆட்சியை ஆண்டது. அப்ப இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எடப்பாடியும் வேலுமணியும் காட்டுக்கு போயிடுவாங்க அல்லது சிறைக்கு போயிடுவாங்க. பூத்து வாரியா எல்லாம் பணத்தை பிரிச்சு கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு யாரையாவது நேத்து கட்சியில வந்தவன், முந்தா நாள் வந்தவன், போன வாரம் வந்தவன், போன மாசம் வந்தவன், உங்ககிட்ட காசு இருக்கா நின்னுக்க, இதுதான் அரசியல்னு அவங்க நினைக்கிறாங்க.
அப்ப எடப்பாடி அணியில இருக்க முன்னாள் அமைச்சர்கள் உங்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, அப்படி எடுத்துக்கலாமா? அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல எல்லோருமே இதுல எல்லாரும் அதிமுக காரங்க தானே. முன்னாள் அமைச்சர்கள்ங்கிறது என்ன, அதெல்லாம் கட்சி கொடுத்தது தானே அவர்களுக்கு. பிறக்கும் போது வந்ததா என்ன?
ஜெயலலிதா வந்து ஒரு ஹிந்துத்துவ தலைவர்னு annamalai சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் குறிப்பிட்டிருந்தீங்க. சோ அதை கூட்டணியில இருந்து விலகுனதுக்கு பின்னாடியும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வந்து தொடர்ச்சியா வந்து அந்த அவங்களோட பேரை பாஜக பயன்படுத்திட்டே இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்?
annamalai ங்கிற கொசு தொல்லை ஒரு மாசம் இல்லாம இருந்தது. எதுவுமே புரியாம நாலு பேர் நம்மளை திட்டுட்டுமே, அப்பதான் நம்ம தமிழ்நாட்டுல மீண்டும் அரசியல் களத்துக்கு வந்துட்டோம்னு தெரியும் என்பதற்காக தான் தோன்றித்தனமாக annamalai சில கருத்துக்களை சொல்லியிருக்கார். அதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மண்டைக்காடு கலவரத்தின் பொழுது இந்து முன்னணியை கடுமையாக சாடியவர். சட்டமன்ற பதிவேடுகள்ல அது வந்து இருக்கு. ஆனால் அம்மா அவர்களே மோடியா லேடியா என்று கேட்டவர், நான் முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன், என்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளுகிற மன வலிமை எனக்கு இருக்கிறது, அந்த தவறை திருத்திக் கொள்கிறேன், இந்த மதவாத சக்திகளை நான் தமிழகத்தில் நுழைய விடமாட்டேன் என்று அவர் எதிராகத்தான் வந்து பேசியிருக்கார்.
Oneindia அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அதிமுக முன்னாள் எம்பி KCpalanisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுக என்னதான் சார் நடக்குது? ஜூன் 4க்கு அப்புறம் எடப்பாடி கை காட்டுறவர் தான் பிரதமர்னு rb udhayakumar சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து நான் பார்த்து ரசித்த இளம் தலைவர்னு ராகுல் காந்தி பத்தி sellur raju ட்வீட் போடுறாரு.
இல்ல, இது வந்து இந்த ரெண்டை பத்தி நான் ஏற்கனவே பல ஊடகங்கள்ல நான் வந்து பேசிட்டேன். அதாவது உதயகுமாருக்கு Edappadi palanisamy மேல என்ன கோபம்னு சொல்லி தெரியல. அவர் எப்படியாவது வந்து பாஜகவோட கோர்த்து விடணும், bjp யை வச்சு இவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். இதே உதயகுமார் இதுக்கு முன்பாடி sasikala வை பத்தி என்ன சொன்னார்னு பாருங்க. இப்ப sasikala என்ன ஆனாரு? அதனால அதை வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சியா தான் நான் பார்க்கிறேன். sellur raju பொறுத்த வரைக்கும் அவரு காங்கிரஸுக்கு ஒரு கனெக்ட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி ஏதாவது முயற்சி செய்திருப்பார் பாராட்டி. ஆனா அது வந்து இவ்வளவு மிஸ்ஃபயர் ஆகும்னு அவர் எதிர்பார்க்கல. ஸோ கடுமையான விமர்சனங்கள் எழுந்த உடனே அதுல அவர் பின்வாங்கி இருக்கிறார். மற்றபடி 4ஆம் தேதி அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வந்ததற்கு பிறகுதான் அதிமுகவினுடைய எதிர்காலம் குறித்த முடிவுக்கு அதிமுக தொண்டர்கள் வருவாங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து jayakumar அவர்கள்ட்ட கேக்குறாங்க செல்லூர் ராஜுவோட ட்வீட் பத்தி. அவர் வந்து அவரை நீக்கிறதா இருந்தா பொதுச் செயலாளர் தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல அந்த கேள்வியை கடந்து போயிடுறாரு. சோ கிட்டத்தட்ட வந்து ஒரு செல்லூர் ராஜுக்கு எதிரான மனநிலை வந்து அதிமுக இருக்குன்ற மாதிரி ஒரு பிரதிபலிப்பு தெரியுது சார்.
இல்ல, ஏன்னா அது வந்து ஒரு தவறான, அதாவது ஓபிஎஸ் என்ன குறை சொல்றார் உதயகுமார், திமுகவோடு மறைமுக திமுகவை பாராட்டி பேசுறார் என்பதுதானே. இப்ப இன்றைய தேதிக்கு காங்கிரஸ் எங்க இருக்கிறாங்க? திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுகவுக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பிரதம அமைச்சர் வேட்பாளராக யார சொல்றாரு? ராகுல் காந்தியை சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட திமுகவினுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாடு போலத்தானே அவர் sellur raju பேசுறது இருக்கு. அப்ப ஓபிஎஸ்க்கு ஒரு நியாயம், செல்லூர் ராஜுக்கு ஒரு நியாயமா? சோ அந்த அடிப்படையில திரு jayakumar அவர்கள் கருத்து சொல்லி இருக்கலாம்.
ஓகே, அதிமுக பிளவுன்னு பேசப்படுற நிலையில நீங்களும் வந்து ஆல்ரெடி பேசுறீங்க இதை பத்தி. இப்படி இருந்தாலும் கேட்கிறேன். உதயகுமார் சொல்றாரு எஸ்பி வேலுமணியும் எடப்பாடியும் ராமர் லட்சுமணன் போல செயல்படுறாங்க அப்படின்றாரு. எஸ்பி வேலுமணியும் சொல்லியிருக்காரு எங்க அண்ணன் ஏதா இருந்தாலும் எங்கள்கிட்ட கலந்து ஆலோசிச்சு தான் முடிவெடுப்பாரு, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல, பிளவுன்னு நினைச்சவங்க எல்லாம் வெளில போயிட்டாங்க அப்படின்றாங்க.
எல்லாமே இவங்க வந்து அந்த வஞ்ச புகழ்ச்சியும் முழுமையான அர்த்தம் தெரியாம பேசுறாங்க. ராமன லட்சுமணன் எங்க போனாங்க? காட்டுக்கு போயிட்டாங்க. பரதன் தான் ஆட்சியை ஆண்டது. அப்ப இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எடப்பாடியும் வேலுமணியும் காட்டுக்கு போயிடுவாங்க அல்லது சிறைக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதேனும் ஒரு நவீன பரதன் எம்ஜிஆர் வழியில வந்தவர்கள் தான் இந்த ஆட்சியை கட்சியை வழிநடத்துவாங்க என்பதாகத்தான் அவர்கள் சொல்கிறார்கள்.
இந்த தேர்தல் எப்படிதான் சார் இருக்கும்? அதிமுகவோட தேர்தல் முடிவு எப்படிதான் இருக்கும் நீங்க கணிச்சிருக்கீங்க சார்?
என்னுடைய அனுமானம் ஒரு 35 தொகுதிகளுக்கு பக்கமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் 40இலும் வெல்லுகிற சூழ்நிலை அதிமுகவுக்கு இருந்தது. பாஜக கூட்டணி இல்லை என்று எடப்பாடி எடுத்த முடிவு மிகச் சரியான முடிவு. ஆனால் அந்த தேர்தல் களத்தை சரியாக கட்டமைக்க அவர் தவறிவிட்டார். அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தி ஒன்றிணைக்க அவர் தவறிவிட்டார். வலிமையான அதிமுகவை ஒன்றிணைத்து சிறப்பான முறையில் இந்த தேர்தல் களம் கட்டமைக்கப்பட்டு எல்லோரையும் ஒருங்கிணைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தால் 40இலும் வெல்லுவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருந்தது. இந்த திமுக அரசாங்கத்தின் மீது கடுமையான அதிருப்தியில மக்கள் இருக்கிறாங்க. வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருந்தார்கள். அவர்கள் வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க Edappadi palanisamy தவறிவிட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் மேல வைக்கிற குற்றச்சாட்டு வந்து தொடர்ச்சியா தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காரு, 8 தோல்விகளை வந்து சந்திச்சாரு அப்படின்றது. சோ இந்த முறையும் தோல்வி ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் சார்? அதிமுக என்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
அதாவது போதும் போதும், 9 8 தோல்விகளோட சேர்த்து 9வது தோல்வியே போதும் போதும், இனி ஒரு தோல்வியை தாங்க அதிமுக தொண்டனுக்கு சக்தி இல்லை. அதனால ஒரு மாற்று சிந்தனை, மாற்று தலைமை, இந்த அதிமுக கட்சியினுடைய எதிர்காலத்தை ஒரு வலிமையாக கட்டமைக்க வேண்டும். 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் என்பதை நோக்கி அவர்கள் பயணிப்பார்கள். ஏன்னா ஜா ஜே அணிகள் பிரிந்த பொழுது ஜா அணியில தான் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஆனால் தொண்டர்கள் ஜா அணியில இல்லை. அப்போ ஒரு மாற்று தலைமையாக ஜெயலலிதா அம்மா உருவெடுத்தார். அதுபோல இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒரு மாற்று தலைமையாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர்கள், அம்மா காலத்தில் இருந்தவர்கள் எல்லோரையும் அரவணைத்து ஒருங்கிணைக்கிற தலைமையாக மக்கள் மத்தியில சரிவர, ஒண்ணு இல்ல, இன்றைக்கு காலையில annamalai பேசியிருப்பாரு, அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்கள் இந்துத்துவாவை ஆதரித்தவர்கள் என்று அந்த அதிமுக வாக்கு வங்கியை கவர்வதற்கு உண்டான முயற்சியை annamalai செய்கிறார். எனக்கு தெரிஞ்சு இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் அதை பத்தி பேசல. நான் மட்டும்தான் ஒரு பதிவிட்டு இருந்தேன், annamalai சொல்வது தவறு என்று ஒரு பதிவிட்டு இருந்தேன். அப்ப இவர்களுக்கு நாட்டுல என்ன அரசியல் நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, தினசரி ஏதோ தேர்தல் வந்தா கைய இப்படி இப்படி விரல நீட்டிட்டு, இப்படி விரல ஆட்டிட்டு வேன்ல போயிட்டு மைக்க புடிச்சு பேச தெரியாம பேசி அவ்வளவுதான் அரசியல். ரெண்டாவது பூத்து வாரியா எல்லாம் பணத்தை பிரிச்சு கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு யாரையாவது நேத்து கட்சியில வந்தவன், முந்தா நாள் வந்தவன், போன வாரம் வந்தவன், போன மாசம் வந்தவன், உங்ககிட்ட காசு இருக்கா நின்னுக்க, இதுதான் அரசியல் அவங்க நினைக்கிறாங்க. அரசியல் என்பது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் நடக்கிற சம்பவங்களை தொகுத்து மக்களிடத்துல நம்முடைய கொள்கையை, நம்முடைய நிலைப்பாட்டை, இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளை திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து அதிமுக ஆட்சி அடுத்து அமைய வேண்டும் என்கிற சூழ்நிலையோடு கட்சியை ஒருமுகப்படுத்தி பயணிக்கணும். அதை செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. குறைஞ்சபட்சம் அதை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களையாவது விடணும்.
ஓகே. சில வாரங்களாவே உங்க பேர் வந்து தொடர்ச்சி அடிபட்டுட்டே இருக்கு. கேசிபி, புகழேந்தி அவர்கள், கூப்பா கிருஷ்ணன் அவர்கள், வைத்திலிங்கம் அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு அணி அமைக்க போறாங்க. அதாவது எடப்பாடி தலைமையை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்றது. சோ அதை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இல்ல, நிச்சயமாக ஒன்றிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட வேண்டும். வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு தோல்வியை எதிர்கொள்ள அதிமுக தொண்டன் தயாராக இல்லை. மீண்டும் 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அதிமுக கட்சிக்குள்ள எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து இன்று வரை பயணித்த யாரும் ஒதுக்கப்படக்கூடாது, விலக்கப்படக்கூடாது, நீக்கப்படக்கூடாது. அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வலிமையான அதிமுக சித்தாந்த ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவர்களை கொண்டு திமுகவினுடைய ஊழல்களை வெளிச்சம் போட்டு மக்களிடத்துல காட்டி ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைமையாக, தொண்டர்களாலும் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைமையாக முன்னிறுத்தப்பட்டு இந்த தேர்தல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் சந்திக்கப்பட வேண்டும். அதற்கு உரிய வழி வகைகளை, ஒருங்கிணைப்புகளை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறேன் நான்.
sp velumani அவர்கள் sengottiaiyan அவர்கள் மேல வைக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் எப்படி பாக்குறீங்க? அவங்க வந்து எடப்பாடி தலைமையை வந்து காலி செய்வதற்கு தயாரா இருக்காங்கன்ற அந்த குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. மறுப்பு தெரிவிச்சா கூட உள்ள இருக்க உங்களை போன்றவர்களுக்கு தெரியும். அது போன்ற ஒரு சூழல் இருக்கா சார்?
இல்ல, எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் எந்த காலத்திலையும், ஏன்னா அவங்க எல்லாம் ஒண்ணு முன்னா புலங்குறவங்க, எல்லா வரவு செலவுகளிலும் பங்காளிகளாக அதாவது பங்கெடுத்துக் கொண்டு இருக்கிறவர்கள். அவர்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவு வராது. ஒருவேளை மத்தியில பாஜக வந்தா கூட எடப்பாடியை மீண்டும் பாஜகவோடு இணைக்கிற பணியை வேணா வேலுமணி செய்வார். இது ஒன்று. sengottiaiyan பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்கும் தலைமைக்கு, அவர் வந்து என்றைக்கும் அந்த 2ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த இயக்கத்துக்கு தூணாக இருக்கணும்னு தான் நினைப்பாரே ஒழிய ஒரு வழிகாட்டியாக வழிநடத்துபவராக இருக்கணும்னு அவர் நினைக்க மாட்டார். ஏன்னா அப்படி நினைத்திருந்தால் sasikala பொதுச் செயலர் ஆன போது எதிர்த்து நிற்கக்கூடியவர், எதிர்த்து நிற்க போகிறவர் sengottiaiyan என்கிற அந்த எதிர்பார்ப்பு தமிழகம் முழுக்க இருந்தது. அன்றைக்கே அவர் அதற்கு தயாராக இல்லை. sasikala காலை தொட்டு வணங்கி அவர் வழியில் பயணிப்பேன் என்று சென்று விட்டார். அதனால வந்து மீண்டும் எடப்பாடியை எதிர்த்து அவர் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு.
ஓகே. Jayakumar, CV Shanmugam போன்றவர்கள் வந்து எதிரா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க ஏன் அமைதியா இருக்காங்கன்னா அது காரணம் வந்து எதிரா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு வந்து CV Shanmugam வந்து முன்னாடியே வந்து லெட்டர்லாம் அனுப்பிச்சிட்டாரு, தோல்விக்கு வந்து நான் பொறுப்பேற்க முடியாது, என்கிட்ட கேட்காம வேட்பாளர் போட்டீங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. சோ அவங்க அமைதியா இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது இதெல்லாம் அதிமுகவை சின்ன சின்ன துண்டா கட் பண்ணி சிறு சிறு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழு குழுவா சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி சிதறடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல உருவாக்கப்படுகிற வதந்திகள். அதிமுகல இரண்டு விதமான நிலைப்பாடுகள் இன்றைக்கு இருக்கிறது. ஒன்று, மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்ன செய்வது, மீண்டும் பாஜகவோடு பயணிக்கலாமா என்கிற ஒரு நிலைப்பாடு. அது பெரும்பாலும் ஊழல் வழக்குகளை சந்திக்கிற அந்த அமைச்சர்களது நிலைப்பாடு. அவர்கள் மறைமுகமாக திமுக ஓடும் ஒரு தொடர்புல தான் வந்து இருக்கிறாங்க. இப்ப இந்த அதானி ஊழல் குறித்து திரு ராகுல் காந்தி பேசினாரு. நான் சிபிஐ விசாரணை வரும், இடி வரும், அது வரும், இந்த விசாரணை நடத்தாம இருக்கிறதுக்கு மோடி என்ன டெம்போல எத்தனை டெம்போல பணம் வாங்கினாருன்னு. அப்ப அது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பொருந்தும் இல்ல. தமிழ்நாட்டுல அதானி மின் வாரியத்திற்கு 2014ல இருந்து 2021 வரைக்கும் சப்ளை பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு திரு ஸ்டாலின் எத்தனை டெம்போல வாங்கிட்டார் என்றுதானே நம்ம வந்து பார்க்கணும். அப்ப இவர்கள் இந்த ஊழல்வாதிகள் ஒரு புறமும், சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக திராவிட சித்தாந்தத்தில் ஊறி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து இன்றளவும் பல ஆண்டு காலமாக இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக, இந்த இயக்கத்துக்கு தூணாக, இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட்டு மீண்டும் ஆளுகிற இயக்கமாக பெற வேண்டும், வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஒரு புறம். இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் இருக்கே ஒழிய, இதுல CV Shanmugam போயிடுவாரு, jayakumar போயிடுவாரு, வேலுமணி போயிடுவாரு, இதெல்லாம் சுயநலத்தால் இந்த இயக்கத்தை பலகீனப்படுத்த நினைக்கிறவர்கள் உருவாக்குகிற வதந்தியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஒருங்கிணைந்த அதிமுக பத்தி நீங்க தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து இப்ப rb udhayakumar சொல்றாரு, விஷப்பரிச்சையை மீண்டும் ஒரு விஷப்பரிச்சையை வந்து அதிமுக எடுக்க தயாரா இல்ல, ஓபிஎஸ் வந்து சேர்க்க வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு. சோ அது எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படிதானே? எல்லாத்துக்குமே அது பொருந்தும் தானே?
இதுக்கு முன்னாடி இதே rb udhayakumar வந்து ஓபிஎஸ் பத்தி என்ன பேசியிருக்காரு, ராமலட்சுமணன் பேசுனது அவருதான். ஆனா இன்னைக்கு ராமலட்சுமண காட்டுக்கு போயிடுவாங்கன்னு அர்த்தத்துல சொல்றது அவர்தான். அடுத்து sasikala வை பத்தி இவர் என்ன சொன்னாரு, அதற்கப்புறம் sasikala வுடைய நீக்கத்துக்கு என்ன காரணம்? அதனால இதையெல்லாம் நம்ம ஒரு சீரியஸா எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவது, RV உதயகுமாருக்கும் sellur rajuக்கு இருக்கிற உள்ளூர் போட்டியில உதயகுமார் ஒரு பிரபலியமா ஒரு கருத்தை சொல்லி அது பேசப்படுகிற பொழுது sellur raju குறுக்க ஒரு கருத்தை சொல்லி அது ஒரு பேசும் பொருளாக உருவாக்கி கிடக்கிறாரு. ஆனா எங்கேயோ கொஞ்சம் அவருக்கு அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
சார், உங்களோட பங்கை சொல்லுங்க சார், என்னதான் நடந்துட்டு இருக்கு? இப்ப நீங்க வந்து இதுல மைய புள்ளியா இருக்கீங்கன்றது ஏதோ ஒரு வகையில தெரியுது. என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியுமா? யார் யார் பேசிக்கிட்டு இருக்கா?
இல்ல, நிச்சயமா ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும், வலிமையான அதிமுக உருவாகும், பாஜக எதிர்த்து நிற்கிற அதிமுகவாக அது இருக்கும். திமுகவை வலிமையாக தோல் உரித்து காட்டுகிற அதிமுகவாக தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், அம்மா காலத்தில் இருந்ததை போல செயல்படும். வருகிற தேர்தலில் ஆட்சி அமைக்கிற பலத்தோடு அதிமுக தேர்தலை வந்து சந்திக்கும்.
எடப்பாடி அணியில இருந்து சில
அதற்குண்டான கட்டமைப்புகள் இந்த ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு துவங்கப்பட்டு அடுத்த ஆண்டு 2025 டிசம்பருக்குள் மக்கள் மத்தியில இல்லை மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க போகிறது என்கிற அந்த வலிமையை அதிமுக பெறும். அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். எல்லோரும் இதுல வந்து எடப்பாடி அணி, ஓபிஎஸ் அணி, XYZ அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் இதற்கு உடன்படுகிறார்கள். ஒவ்வொரு அதிமுகவுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் இதுல உடன்படுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் இதற்கு உடன்படுவார். எல்லோரும் இதற்கு உடன்படுவார்கள்.
அப்ப எடப்பாடி அணியில இருக்க முன்னாள் அமைச்சர்கள் உங்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, அப்படி எடுத்துக்கலாமா? அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, எல்லோருமே இதுல எல்லாரும் அதிமுக காரங்க தானே. முன்னாள் அமைச்சர்கள்ங்கிறது என்ன, அதெல்லாம் கட்சி கொடுத்தது தானே அவர்களுக்கு. பிறக்கும் போது வந்ததா என்ன? எல்லாரும் அடிப்படையில் அதிமுக காரங்க. அத்தனை அதிமுக காரங்களும் அந்த கருத்தில் உடன்படுகிறார்கள், Edappadi palanisamy உள்பட.
Okay sir. Jayalalithaa வந்து ஒரு ஹிந்துத்துவ தலைவர்னு annamalai சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் குறிப்பிட்டிருந்தீங்க. சோ அதை கூட்டணியில இருந்து விலகுனதுக்கு பின்னாடியும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வந்து தொடர்ச்சியா வந்து அந்த உங்களோட பேரை பாஜக பயன்படுத்திட்டே இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன சார்?
annamalaiங்கிற கொசு தொல்லை ஒரு மாசம் இல்லாம இருந்தது. அந்த தேர்தல் போலிங்கில் இருந்து அந்த 19ஆம் தேதி 20ஆம் தேதி 1 லட்சம் ஓட்டு காணாம போயிடுச்சுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்பதான் காணாம போன annamalai திருப்ப களத்துக்கு வர்றாரு. எப்ப? 6வது பேஸ் அந்த போலிங் இது அப்பதான் அவர் வந்து வர்றாரு. annamalai சொல்லுகிற இந்த கருத்துல தமிழக அரசியலை பற்றி அவருக்கு புரிதல் இல்லை. ஒரு உதாரணமாக அவர் என்ன சொல்லியிருப்பாரு? மதம் மாற்ற தடை சட்டத்தை, கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் ஜெயலலிதா அம்மா என்று அவர் சொல்லியிருப்பார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள், அம்மா அவர்கள் அதை விலக்கி கொண்டார்கள் என்பது annamalaiக்கு புரியல. அடுத்து அந்த கிராம தேவதைகளுக்கு ஆடு மாடு கோழி பலியிடக்கூடாது என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். 2004, அதாவது 2004 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த தேர்தலில் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற உடனே அதை வாபஸ் பெற்றார்கள். அடுத்து திராவிடத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் வித்தியாசம் புரியாதவராக annamalai இருக்கிறார். அதாவது கடவுள் இல்லை, இது தீகா. கடவுள் இருக்கிறார், ஆனால் அந்த மூட நம்பிக்கைகள் தேவையில்லை. அதாவது இந்த பிராமண எதிர்ப்பு என்கிற வடிவத்துல இது திமுக. நமக்கு அப்பாற்பட்ட ஒரு இறை நம்பிக்கை இருக்கிறது, கோவில்களுக்கு செல்லலாம், இறைவனை வழிபடலாம், இது நம்முடைய மத நம்பிக்கை என்கிற வழியில் பயணித்தவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும். ஆனால் அதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மண்டைக்காடு கலவரத்தின் பொழுது இந்து முன்னணியை கடுமையாக சாடியவர். சட்டமன்ற பதிவேடுகள்ல அது இருக்கு. மத தீவிரவாதத்தை, மதவாதத்தை, இந்துத்துவாவை அவர் இந்துத்துவா வேறு, இந்து மதம் வேறு. அதே போல ஜெயலலிதா அம்மா அவர்களும் ஒரு ஆரம்பத்தில், அதாவது அவர் annamalai சொல்றத போல அந்த சில முற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 1% 2% அவர்கள் RSS அடிப்படை சித்தாந்தவாதிகளாக இருந்தாலும், அந்த சித்தாந்த கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அதிமுகவுக்கு அவர்கள் வாக்களிப்பாங்க. ஆனால் அம்மா அவர்களே மோடியா லேடியா என்று கேட்டவர், நான் முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன், என்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளுகிற மன வலிமை எனக்கு இருக்கிறது, அந்த தவறை திருத்திக் கொள்கிறேன், இந்த மதவாத சக்திகளை நான் தமிழகத்தில் நுழைய விடமாட்டேன் என்று அவர் எதிராகத்தான் பேசியிருக்கார். அப்ப எந்த காலத்திலும் அதிமுக பொறுத்த வரைக்கும் மத தீவிரவாதத்தை ஏற்றுக்கொண்டதில்லை. அதாவது நான் இந்து, நீ இன்னென்ன மதத்தை சார்ந்தவர்கள், எல்லோரும் இணைந்து வாழ வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும், ஒன்றுபட்ட இந்தியாவாக, ஒருங்கிணைந்த இந்தியாவாக வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும். ஆனா பாஜகவுடைய சித்தாந்தம் என்னன்னா, நான் மட்டுமே இருக்க வேண்டும், நான் மட்டுமே ஆள வேண்டும், மற்றவர்களை ஒடுக்கி விட வேண்டும் என்று நினைப்பது RSS, பாஜக அவர்களது அரசியல். அதனால இந்த அரசியல் வேறுபாடுகள் எல்லாம் எதுவுமே புரியாம நாலு பேர் நம்மளை திட்டுட்டுமே, அப்பதான் நம்ம தமிழ்நாட்டுல மீண்டும் அரசியல் களத்துக்கு வந்துட்டோம்னு தெரியும் என்பதற்காக தான் தோன்றித்தனமாக annamalai சில கருத்துக்களை சொல்லியிருக்கார். நிச்சயமாக அதிமுக, ஜெயலலிதா அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்றவர்கள் இந்த இந்துத்துவா மத தீவிரவாதத்திற்கு உடன்பாடு இல்லாதவர்கள். இதுக்கு முன்பு திரு மோடி அவர்களும் சரி, annamalai அவர்களும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை புகழ்ந்து வாக்குகளை பெற முயற்சித்தாங்க. இப்ப ஜெயலலிதா அம்மாவை புகழ்ந்து வாக்கு பெற முயற்சித்தாங்க. அந்த முயற்சி பெரிய அளவுல அவர்களுக்கு பயன்படல தேர்தல்ல. அப்ப இப்ப என்ன செய்யறாரு? அந்த மதவாதத்திற்கு, பாஜக சித்தாந்தத்திற்கு ஜெயலலிதா அம்மா துணை போனவர், அதை ஆதரித்தவர். அதனால சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்கிற அந்த மறைமுக வேண்டுகோளை annamalai வைக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஏமாற மாட்டார்கள். அதிமுக தொண்டர்களை annamalai போன்றவர்கள் ஏமாற்ற முடியாது.
நன்றி சார். உங்களோட நேரத்தை உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி சார்.